பழனி அருகே உள்ள நெய்க்காரப்பட்டியில் உள்ள பிஆர்ஜி மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர் ஹரிபிரசாத். இவரது தந்தை பெரியசாமி, தாய் ருக்மணி. விவசாயியான இவரது மகன் ஹரிபிரசாத் அறிவியல் பாடப்பிரிவில் அறுநூற்றுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதல் இடம் பிடித்துள்ளார். அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று தமிழகத்திலேயே முதல் இடம் பிடித்து பெருமை சேர்த்துள்ளார். மாணவர் ஹரிபிரசாத்தை பெற்றோர், பள்ளி நிர்வாகிகள் மற்றும் சக மாணவர்கள் பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் ஹரிபிரசாத். நான் எல்கேஜிலேருந்து பிஆர்ஜி ஸ்கூலில் தான் படிக்கிறேன். நான் five ninety seven out of six hundred எடுத்து சயின்ஸ் குரூப்பில் ஸ்டேட் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேன். இதுக்கு ஹெல்ப் பண்ண மே டீச்சர்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன்.
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்
ச தமிழில் ninety nine out of hundred, இங்கிலீஷில் ninety nine out of hundred, ஃபிசிக்ஸில் நைன்ட்டி நைன், மேக்ஸில் சென்டம், கம்ப்யூட்டர் சயின்ஸில் சென்டம், கெமிஸ்ட்ரியில் சென்டம்.
அடுத்து என்ன படிக்கலாம்?
அடுத்து இன்ஜினியரிங் படிக்கலான்னு.